திருக்குறள் மக்கட்பேறு. பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெறத்தகுந்த பேறுகளில் அறிவறிந்த மக்களைப் பெறுவதைக் காட்டிலும் சிறந்ததாக பிற எதனையும் யாம் கருதுவதில்லை. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடை மக்கட் பெறின். பழியில்லாத நல்ல பண்புடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் அணுகாது. தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையான் வரும். தம் பொருள் என்று போற்றுதற்கு உரியவர் தம் மக்களே என்பர். அத்தகைய மக்களாகிய பொருள் அவரவர் வினைப்பயனால் வந்து சேரும். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். தம் மக்களின் சிறு கைகளால் அளாவப் பெற்ற உணவு மிகவும் எளிமையான கூழேயானாலும் அது அமிழ்தைக் காட்டிலும் மிக்க இனிமையுடையதாகும். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. தம் மக்களின் உடலைத் தழுவுவது உடலுக்கு இன்பம். அம்மக்களின் மழலைச் சொற்களைக் கேட்பது செவிக்கு இன்பம் தருவதாகும். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். தம் மக்களின் மழலைச் சொல்லைக் கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர். தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல்ல உதவி அவனை கற்றவர் அவையில் முதன்மை பெற்றவனாக இருக்கச் செய்வதே ஆகும். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மைக் காட்டிலும் தம் மக்கள் அறிவு மிக்கவராக இருப்பது தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பம் பயப்பதாகும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்ல கேள்வியுற்ற தாய் அவனை பெற்ற பொழுதைக் காட்டிலும் பெரிதும் மகிழ்வாள். மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். மகன் தன் தந்தைக்குச் செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என பிறர் புகழ்ந்து சொல்லும் சொற்களாகும். மக்கட்பேறு என்ற இந்த அதிகாரத்தில் மக்கட்பேற்றின் உயரிய நன்மைகளைப் பற்றி அழகாக இரண்டே வரிகளில் கூறியிருக்கின்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.